காலையில பார்த்தோம், அதுக்கப்புறம் சின்ன பொண்ணை பார்க்கவே முடியல. வெளியெல்லாம் வரவே மாட்டாங்களோ? ஏதாவது ஒன்று பேசணும்னு மனசுக்கு தோணுது, ஆனா பார்க்க முடியலையே. சரி, கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம், வெளியே வராங்களா என்னன்னு.
ஷோ, வெளியே போகணும். ஆனா இவர் வேற வெளியவே உட்காந்துருக்காரே, எப்படி போறது? ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு.
சின்ன பொண்ணு கிளம்பலையாமா?
ஆ ஆ, அந்த கிளம்பிட்டேம்மா.
சீக்கிரமா நேரமா வேலைக்கு போனீங்கன்னா சாயந்தரம் சீக்கிரமா வரலாம். இப்ப நேரம் கழிச்சு போனீங்கன்னா அந்த தம்பி லேட்டா தான் விடும். நேரம் கிளம்ப போயிட்டு வாமா.
ஆ ஆ, அந்த போறேம்மா. ஷோ, அவர் வேற நிக்கிறாரே, வெளியே போற மாதிரியா இருக்கு.
என்ன சின்ன பொண்ணு?
ஆ, அந்த போறேம்மா.
என்னதான் ஆச்சோ.
சின்ன பொண்ணு வெளியே வந்தாச்சு.
அவர் வேற பார்த்துட்டே இருக்காரு. டக்குன்னு போயிருவோம், இல்லைன்னா ஏதாவது கூப்பிட்டு பேசுவாரு.
பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போறா. எங்க போறா? சரி போவோம், நமக்கு என்ன வேலையா ஜோலியா, சும்மா தானே இருக்கோம் இங்க, போயிட்டு வருவோம்.
இல்ல தங்கம், சரியாயிடும் சரியா? ஒன்றும் இல்லை, அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன், வர சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடலாம். பத்திரகாளி, பிள்ளைங்களுக்கு இப்போ எப்படிமா இருக்கு? அக்கா, காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சுக்கா. இப்போ நிரஞ்சன் வேற ரெண்டு தடவை வாந்தி எடுத்துட்டாங்கக்கா. இப்போ காய்ச்சல் வேற ரொம்ப அடிக்குது. அட, இதுக்கு எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனா போகுது. உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணு, என்ன சொல்றான்னு பாப்போம். ம், கூப்பிடுறேன்க்கா. காய்ச்சதும் ரொம்ப கொதிக்குது பிள்ளைங்களுக்கு.
ஜீ, இந்த போனு வந்தது போதும் அடிச்சே தொலைது. சை, நீதானா? என்ன?
என்னங்க, பிள்ளைங்களுக்கு ரொம்ப காய்ச்சல் விட்டு விட்டு அடிக்குதுங்க. நிரஞ்சன் ரெண்டு தடவை வாந்தி எடுத்துட்டாங்க. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாதான் சரியாகும் போல இருக்கு. வாங்கங்க, பிள்ளைங்களை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம்.
யாரு முதல்ல தானே மாத்திரை கொடுத்தோடனே எப்படி சரியாகும்? அது 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகணும். உடனே எல்லாம் பண்ணணுமா? நான் என்ன சும்மாவா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்? இத்தனை நாள் வேலை இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மாவே அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் வேலைக்குன்னு போறேன். சும்மா போனை பண்ணிட்டு வா வா வான்னா என்ன அர்த்தம்?
என்னங்க, நான் எனக்காகவா கூப்பிடுறேன்? நம்ம பிள்ளைங்களுக்காக தானே கூப்பிடுறேன். ரெண்டுக்கும் காய்ச்சல் கொதியா கொதிக்குதுங்க. ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்னங்க பண்றது?
சோ இருக்கிற மாத்திரையே கொடு. அதுக்கு நான் வேணா 100 தடவை சொல்லணுமா? நான் வரதுக்கு நைட் ஆகும். வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாம். இப்பெல்லாம் என்கிட்ட 10 பைசா இல்ல. அவ்வளவுதான், வைக்கிறேன்.
ஹலோ ஹலோ ஹலோ, போனை வச்சு விட்டது.
ஜி, இந்த கல்யாணத்தை பண்ணி தொலைஞ்சாலும் தொலைஞ்ச சும்மா காசு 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 என்ன மரத்துலயா காய்க்குது? என்னமோ காசு வேணும் காசு வேணும்னு கேக்குறதுக்கு.
பத்திரகாளி. அக்கா.
என்ன சொன்னது? வரதா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதுக்கு? அவர் கையில காசு இல்லையாங்க்கா, அதனால நான் வேலைக்கு போயிட்டு வரேன், நைட்டுக்கு போவோம், இருக்கிற மாத்திரையை கொடுன்றாருக்கா. இந்த கஞ்ச பிசினாரி யாருக்கு தான் சம்பாதிக்கிறான்? பிள்ளைங்க உடம்பு முடியாத நேரத்துல காசு தான் உனக்கு முக்கியமா? அவன் அவன் காசு பணம் இல்லைனாலும் பிள்ளைங்க முக்கியம்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி ஓடி செய்யறாங்க. இவன் எப்ப பார்த்தாலும் காசு காசு காசுன்னு. இவெல்லாம் மனுஷனா இவன்?
என்னம்மா என்னாச்சு? ஏன் சண்டையா?
என்னங்க இங்க பாருங்கங்க, பிள்ளைங்களுக்கு உடம்பு முடியல, காய்ச்சல் அனலா நெருப்பாட்டம் கொதிக்குது. அந்த மனுஷனுக்கு போனை போட்டு சொல்லியிருக்கா, அந்த கஞ்ச பையன் காசு இல்லை, எனக்கு காசு வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான். இவெல்லாம் மனுஷனாங்க? பிள்ளைங்களுக்கு முன்னாடி என்னங்க காசு பணம்?
சரிம்மா, அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கும்ல.
என்ன மண்ணாங்கட்டி சூழ்நிலை? பிள்ளைங்க தாங்க நமக்கு முக்கியம். நம்ம கஷ்டப்படுற காலத்திலயோ இல்லை நம்ம வயசான காலத்திலயோ நம்ம பிள்ளைங்க தாங்க நம்மளை பார்க்கும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம பார்க்காம இருந்தோம்னா எப்படி பிள்ளைங்க நம்மளை பார்க்குங்க?
சரிம்மா, இப்ப என்ன, நம்ம என்ன ஒருத்தரா இருக்காங்க? அப்பதான் நம்ம எத்தனை பேர் இருக்கோம். பிள்ளைங்களை நம்ம கூட்டிட்டு போக மாட்டோமா, பார்க்க மாட்டோமா? யாரு பிள்ளைங்க? நம்ம பிள்ளைங்க. நான் ஆட்டோ ஏற்பாடு பண்றேன், பிள்ளைங்களை கிளப்பி விடுங்க, நீங்களும் கிளம்புங்க, போயிட்டு வந்துடலாம்.
ம், சரிங்க. பத்திரகாளி போ, போய் கிளம்பு. பிள்ளைங்களை நான் கிளப்பி விட்றேன், போயிட்டு வந்துடலாம். நான் வாழ்றதே பிள்ளைங்களுக்காக தான்க்கா. அதுங்க நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதுங்க்கா, வேற ஒண்ணுமே எனக்கு வேணாங்க்கா. இவனுக்கு இப்படியே விடக்கூடாது, இவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்.
என்ன இந்த மாற்றமோ, என் மனசு வலிக்குது, கண்ணு ரெண்டும் காந்தமோ என்ன கட்டி இழுக்குது. உன் புழு முகத்தில் என் தாய் முகத்தை நான் பார்த்தேனே, உன் ஞாபகத்தை என் ஆயுள் வரை நான் சேர்ப்பேனே. நீ வந்ததும் என்னானதோ என் வாழ்க்கை வேறானதோ.
அரவிந்தே, ஏ அரவிந்தே, சோறு சோறு சோறுன்னு சோற போட்டா ஓடிடுவான். ஏண்டா சோறு சோறுன்னு சோறு போட்டா ஓடிடுவியா? அம்மா, நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேம்மா, அப்புறமேட்டு சாப்பிடுறேம்மா. ஆமா, வண்டி பெரிய வண்டி. இந்த டயரை வேற உங்க அப்பா கொண்டு வந்து கொடுத்துட்டான். இத புடிச்சுக்கிட்டே சோறு திங்காம ஓடிக்கிட்டு ஊர் உலகத்துல எல்லாம் போய் பாருடா, பசங்க எல்லாம் எப்படி தின்னு கொழுத்து போய் இருக்காங்கன்னு. நீ என்னமோ அப்பத்தான் ஒட்டை குச்சிமா இருக்க. சாப்பிடு, இதை தூக்கி வீசிட்டு. அம்மா, கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வந்து சாப்பிடுறேம்மா. நீ சாப்பிட வச்சு தூங்க உத வாங்கி போடுவ பாத்துக்க. வந்து சாப்பிட்டு ஒழுங்கா படு. எனக்கு துணி வேற கிடக்குது, போய் ஆத்தங்கரையில போய் துவைச்சிட்டு வேற வரணும். அம்மா ஊருக்குள்ள வந்துட்டோன்னு மருமக கிட்ட சொல்லிடுவோம். அழுத்தியாச்சு. போன் போகுது. ஹலோ எம்மாடி. அத்தே சொல்லுங்க அத்தை. எம்மாடி வந்துட்டோமா நாங்க? ஆ சரி அத்தை, எங்க வந்திருக்கீங்க? அம்மா ஆச்சி வந்துட்டாங்களா? ஆமா ஆமா, இரு ஒரு நிமிஷம். எங்க வந்திருக்கீங்க? இந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோமா. அவ்வளவுதான், இந்த 2 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவேன். ஆ சரி அத்தை, பாத்து வாங்க. ஆ சரி வைக்கிறேன். எம்மா ஆச்சி வந்துட்டாங்கன்னா போனை ஏன்ட்ட கொடுக்க வேண்டியதானே? ஏன்டா உனக்கு சோறு போட்டு கொடுத்தல, அதை ஒழுங்கா முதல்ல சாப்பிடு. எம்மா ஆச்சி கிட்ட எனக்கு தீனி வாங்கிட்டு வர சொல்லலாம்னு இருந்தேன், அதுக்குள்ள போனை வச்சுட்டேன். உத வாங்கி போடுவேன். அவங்க கிட்ட காசு இருக்குமா என்னமோ தெரியல. சும்மா அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு இருக்கிறத முதல்ல தின்னு. அதை திங்கிறதுக்கு வலிக்குனா இன்னும் கடையில இருக்க தீனி வேணுமா? ஒழுங்கா சாப்பிடு சொல்லிவிட்டேன். நல்லாவே இல்ல. எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே, பிதிங்கிடுவ பாத்துக்க. இந்த சோறு கூட இல்லாம புள்ளைங்க எல்லாம் சாப்பாட்டுக்கு அம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுங்களுக்கு இருக்கிறத ஆக்கி போட்டா அது திங்கிறதுக்கு வலிக்குது. அன்னைக்கு சோறு சோறு நாங்க உட்கார்ந்து இருந்ததுல மறந்து போச்சா? ஒழுங்கா ஒரு பருக்க விடாம சாப்பிடுற.
எம்புட்டு நேரம் ஆகும்னு தெரியலையே. பிள்ளைங்களுக்கு வேற காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது. டோக்கன் போட்டுட்டு வரேன்னு போனாரு, அவரையும் ஆளை காணோம். எப்பா எதுவும் வேணுமா? சாப்பிட்றீங்களா? எதுவும் வாங்கிட்டு வர சொல்லவா?
வேணாம் பெரியம்மா, ஒண்ணுமே வேணாம் பெரியம்மா.
ஷோ, பிள்ளைங்க நல்லா துரு துருன்னு இருக்குங்க, இப்படியா ஆகணும். என்னங்க டோக்கன் போட்டிங்களா?
ஆ போட்டேம்மா, 3 பேர் தான் இருக்காங்க. அவங்க போனோடனே நம்ம போகணும், 4வது ஆளு.
சரிங்க, பிள்ளைங்களுக்கு எதுவும் வேணா வாங்கிட்டு வாங்க. ஊசி எதுவும் போட்டால் எதுவும் சாப்பிட்டுக்கணும்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுத்துருச்சுங்க, எதுவும் வாங்கிட்டு வாங்க.
ம் சரிம்மா, நான் தான் வாங்கிட்டு வரேன்.
மாமா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க மாமா, டாக்டரை பார்த்துட்டு என்னன்னு கொடுத்துக்கலாம்.
ம் சரிம்மா.
சரி உக்காருங்க, ஏன் நின்றுக்கிட்டு இருக்கீங்க? ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஒரு ஃபோன் பண்ணானான்னு பார்த்தீங்களாங்க அந்த மனுஷன் சரியான கடைஞ்செடுத்த கஞ்ச பிசினாரி.
சரி விடுமா, விடு விடு, எதுக்கு ஆஸ்பத்திரியில வந்து அதை பேசிக்கிட்டு?
வயித்தெரிச்சலாக கிடக்குங்க. நம்மளும் இல்லைன்னா இவ ரெண்டு பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாத வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவா? எங்கிட்டு போய் யாருக்கிட்டன்னு உதவி கேட்பா? அக்கம் பக்கத்துலேயும் பேசக்கூடாது, இந்த ஆளும் பார்க்க மாட்டான். என்ன பண்ணுவாங்க இவங்க? எனக்கு என்ன சொல்றதுனே தெரிலங்க.
அதான் நம்ம இருக்கோம்ல, விடு, நம்ம பார்க்காமயே இருக்க போறோம்.
பத்திரகாளி, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன்டி, இதுக்கப்புறமா இந்த மனுஷனை நம்பிக்கிட்டு வீட்டோட இருக்காத, ஏதாவது வேலை வெட்டியே பாரு. இல்லைன்னு வச்சுக்க இந்த மனுஷன் உன்னை என்ன பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது. நான் என்னக்கா வேலைக்கு போக மாட்டேன் நான் சொல்கிறேன். போகிறேன்னு சொன்னாலே பிள்ளைய பார்க்கணும் வீட்டை பார்க்கணும் அப்படி இப்படின்னு என் வாய் அடைச்சிட்றாரு. அப்புறம் இந்த கஞ்ச பிசினாரியும் 10 பைசா தரமாட்டான். நீயும் அவன் தருவான் தருவான்ட்டு உக்காந்துக்கிட்டே இருப்பியா? உன் கையில் 4-5 காசு இருந்தால் தான் உனக்கு மதிப்பு.
பிள்ளைங்க என்ன உன் கூடயேவா இருக்குதுங்க? அதுங்களும் ஸ்கூலு காலேஜ்னு போதுங்களே. வீட்டில் சும்மா இருக்க நேரத்தில் வேலை வெட்டி எதுவும் பாரு. அதை விட்டுட்டு சும்மா இருந்தீங்கன்னா அந்த மனுஷன் இப்படிதான். நாங்கள் இருக்கும்போதே உன்னை இப்படி பண்ணுறேனே, நாங்கள் என்ன உன்னை என்னென்னலாம் பண்ணுவான். நல்லாதுக்கா.
அங்க போயிட்டாங்க, அடுத்து நம்ம தான் போகணும். வாங்கம்மா, நம்ம தான் போகணும், வாங்க.
ஆ போலாமாம்மா.
ஐயா ஜாலி, ஆச்சி வந்துட்டாங்க. ஆச்சி ஆச்சி வெளிய வாங்க சீக்கிரம். ஆ இந்த வாரம்பா வாரேன் இரு. இந்த புடி சாமி. ஆச்சி எனக்கு முட்டாய் வாங்கிட்டு வந்தீங்களா? எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாமி, இரு.
ஆ இறங்கியாச்சுப்பா, போங்க.
சரி ராசாத்தி, வாரேன்.
ஆ சரி பார்த்து போ, அப்புறமேட்டுக்கு நான் வரேன் வீட்டுக்கு.
ஆ சரி. எப்படி தங்க இருக்க? ஆ நல்லா இருக்கேன் ஆச்சி, நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன் தங்கம். அம்மா எங்க, அப்பா எங்க? அப்பா வேலைக்கு போயிட்டாரு, அம்மா வீட்ல இருக்காங்க. வாங்க வீட்டுக்கு போலாம். ம் வா தங்கம் போலாம். ஆச்சி ஆச்சி என்கிட்ட ஒரு பை கொடுங்க ஆச்சி, நான் எடுத்துட்டு வரேன் ஆச்சி. எல்லாம் வெயிட்டா இருக்கு தங்கம், உன்னால தூக்க முடியாது. அதெல்லாம் நான் தூக்குவேன், கொடுங்க கொடுங்க. எனக்கு பொருள் வாங்கிட்டு வந்திருப்பீங்கல்ல, அந்த பை கொடுங்க, நான் தூக்கிட்டு வரேன். ம் சரி சரி, வீட்டுக்கிட்ட வந்து தாரேன், தூக்கிக்க சரியா? ம் வாங்க ஆச்சி. ஆ வாங்க போலாம். எம்மா எம்மா ஆச்சி வந்துட்டாங்க, ஓடியா ஓடியா. ஆ இந்த வாரேன் வாரேன் வாரேன். ஆச்சி எனக்கு 5 ஸ்டார் வாங்கிட்டு வந்தீங்களா? எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு சாமி. ஆ கொக்லிங் வண்டி கேட்டேன், ஜேசிபி கேட்டேன், லாரி கேட்டேன், வாங்கிட்டு வந்தீங்களா? எல்லாம் இருக்கு, நவுந்து நில்லு. எதுக்குமா ஆரத்தி எல்லாம் கரைச்சிக்கிட்டு இருக்க? ஏத்த மாலை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு ஆரத்தி சுத்தி எடுக்கிறது தானே நம்ம ஊர் வழக்கம். நில்லுங்க. சரியத்த உள்ள போங்க, நான் தான் வந்துடுறேன். ம் சரிம்மா.
ஜானகி
வந்துருச்சா? அப்படியே போயிருன்னு பார்த்தேன், வந்து தொலைஞ்சிருச்சு.
ஏண்டியம்மா அத்தை இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்காளே, வான்னு ஒரு வார்த்தை உனக்கு கூப்பிட வாயிலிருந்து வருது.
அதான் வந்துட்டீங்கல்ல.
அம்மா வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டேன் சாமி. நீ எப்படிப்பா இருக்க? அங்கெல்லாம் பயணமெல்லாம் பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லம்மா,
ஏன் இப்படி துரும்பாய் இழைச்சு போய் கிடக்குற? ஒழுங்கா சாப்பிடுறது இல்லையா?
சாப்பிட்டுட்டு தாம்மா இருக்கேன். நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரியா இருக்கும் அங்கெல்லாம்.
சரி சரி, அம்மா அப்பதான் வந்துட்டேன்ல, நானே இனிமே சமைச்சு கொடுக்குறேன். வாய்க்கு ருசியா நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்திக்க.
ஆமா ஆமா, இவங்க சமைச்சு கொடுத்தா தான் அவர் உடம்பு தேரும். அப்ப நான் சமைச்சு கொடுத்து அவர் ஈக்கி குச்சி மாதிரி இருக்காரோ?
இங்க யாருடி உன்கிட்ட நான் பேச்சுக்கு வந்தேனா? என் பையன்கிட்ட தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் என்னமோ நான் சமைச்சு போடாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் சமைச்சு போடுறதுனா இத்தனை நாள் தின்னுக்கிட்டு இருந்தாரு. ஏயா வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? உன் ஆத்தக்காரி எப்படி சொல்றாளே, அவ ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்றதுக்கு உனக்கு வாய் வரல?
இங்க யாரு, அவங்களே கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, அசதியா இருக்கும், அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்போம். அது இல்ல, வந்தோடனே ஆரம்பிச்சிருவேன்.
எப்பா உன் பொண்டாட்டிக்கு நான் இந்த வீட்டுல இல்லைன்னு வச்சுக்க சந்தோஷமா இருப்பா. இப்பதான் நான் வந்துட்டேன்ல, அதனால இப்படிதான் காஞ்சி போய் கிடப்பா.
ஆமா ஆமா, நான் அப்படியே காஞ்சு போய் கிடக்குறேன், நீங்க காயாம கிடக்குறீங்க. வேணும்னு வாயை கிண்டாதீங்க அத்தை.
அன்னைக்கு கொடுத்தது பத்தலன்னு நினைக்கிறேன்.
ஐயய்யே, என்னப்பா இவ வாயா இது இல்ல வண்ணா தாலியானே தெரியல. வள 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 வளன்னு ஒன்னு ஆரம்பிச்சா ஆரம்பிச்சிடுறா.
அவளை பத்தி தான் நமக்கு அப்பையில இருந்தே தெரியும்லம்மா. நீங்க எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? வந்து உட்காருங்க. என்னம்மா சாப்பிடுறீங்க? சாப்பாடு எது போட்டு எடுத்துட்டு வரவா?
பாரியா, என் பையன் நீ எனக்கு செய்யற, வீட்டுக்கு வந்த மருமவ எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கிறா.
விடுங்கம்மா, நான் உங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். போய் கை கால் முகம் கழுவிட்டு வாங்க.
இந்தா போறேன் சாமி. மாமியார் வீட்டுல இல்லைன்னா மருமவளுக்கு கொண்டாட்டம், மாமியார் வீட்டுக்கு வந்தா மருமவளுக்கு திண்டாட்டம். கோயிலுக்கு போனாலே அப்படியே போய் சேர்ந்துருவான்னு நினைச்சா போல இருக்கு. வந்தோடனே மூஞ்சி முகரை நீட்டிக்கிட்டு இருக்கா.
ஐ, சூப்பர் சூப்பர், எல்லாமே அழகா இருக்கே. அது இதெல்லாம் எனக்கா? எல்லாமே உனக்கு தான் சாமி, எடுத்துக்க. வந்தது எடுத்து வச்சு ஆரம்பிச்சிட்டியா? அதெல்லாம் உடைச்சு தூக்கி வீசுறனா உனக்கு தூக்கம் வராது. ஒரு பொருளை மட்டும் எடுத்துட்டு மத்ததெல்லாம் எடுத்து வை, அப்புறமேட்டுக்கு வச்சுக்க விளையாண்டுக்கலாம். போங்கம்மா, ஆச்சி எனக்கு தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஐயையே விடுமா, அவனை பத்தி தான் நமக்கு தெரியும்ல, விடு, உடஞ்சா வாங்கிக்கிறது. ஐயையோ ஏத்த சரியான சேட்டத்தை, இவனை மேய்க்கிறதுக்கே ஒரு ஆள் வேணும் போல ஆயிருது இப்பெல்லாம். வளர்ற பசங்க அப்படித்தான் இருப்பாங்க, நம்ம கிட்ட தான் விளையாடுவாங்க, வேற யார்கிட்டயும் போய் இப்படி இருக்க முடியுமா? உங்க பேரனை விட்டு கொடுக்காதீங்க நீங்க. ஆறுமுகம் எங்க? அவரு வேலைக்கு போயிட்டாரு அத்தை. சரி, உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவும் எடுத்துட்டு வரவா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, உட்காரு. வர வழியில தான் காப்பி எல்லாம் குடிச்சிட்டு வந்தோம், வயிறு என்னமோ கும்முன்னு இருக்குது, அதனால ஒண்ணும் வேண்டாம், உட்காரு. மழை வெள்ளம் அப்படி இப்படின்னு எனக்கு உயிரே இல்லம்மா. உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு வரணும்னு தான் இருந்தேன், என்ன பண்றது, நீ தான் வர வேணாம்னு சொல்லிவிட்ட. ஐயோ, வந்திருந்தாலும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது அத்தை, நீங்க வராம இருந்ததே பரவாயில்ல அத்தை. எப்படியோ யாருக்கும் ஒன்றாகல, அதுவே எனக்கு போதும். ஆமா அத்தை. அப்புறம் உனக்கு சேலை எடுத்துட்டு வந்தேன், அதுக்கு ஒரு ஜாக்கெட் தச்சு ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிக்க. ஏத்த நீங்களே காசு கம்மியாக தான் எடுத்துட்டு போனீங்க, கோயில்ல அதுக்கு இதுக்குன்னு போக வரதுக்கே செலவு அதிகமா இருக்கும், எதுக்கு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் யாருக்கு வாங்குறேன்? என் பிள்ளைக்கு என் மருமகளுக்கு தானே, ஊர்ல உள்ளவங்களுக்கு தான் வாங்கி கொடுக்குறோம். எடுத்து கட்டி ஒரு நாள் அனுபவிச்சுட்டு போவோமா? அதை விட்டு விட்டு பூட்டி பூட்டி வச்சு என்ன பண்ண போறோம்? அதுக்குன்னு உங்களுக்கு ஆசைப்பட்டு நீங்களா கோயிலுக்கு போறீங்க, உங்களுக்கு தேவையானதை வாங்கி செலவு பண்றதை விட்டுப்புட்டு எங்களுக்கே எங்க போனாலும் அள்ளி கட்டிக்கிட்டு வாங்க நீங்க. என் உலகமே நீங்க தான், உங்களை விட வேற என்ன எனக்கு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியால பல சொந்தங்கள் வந்து நம்மளை விட்டு போனாங்க. அந்த சொந்தங்கள் அனைவரும் ஆத்மாக்களும் வந்து சாந்தி அடையணும்னு நம்ம அனைவரும் வந்து வேண்டிக்கலாம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் கவிதிரன், லாரன்ஸ் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அஞ்சலி. நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் ஷரீஃப், உதன்யாஸ்ரீ, கார்த்திக் இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.